ரங்கநாதன் வாழ்க்கையில உன் அம்மா வரத்துக்கு முன்னாடியே அவனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தையும் கர்ப்பத்துல இருந்தது. அந்த குழந்தை நான் தான். அந்த பெரிய மனுஷனை நம்பி ஏமாந்து போன அப்பாவி என் அம்மா தான். நீயே பார் அந்த போட்டோவை. இப்ப சொல்லு, என் கோபம் சரிதானே? அந்த ஆளை கண்டம் துண்டமா வெட்டணும்னு நான் துடிக்கிறது நியாயம் தானே?
இல்ல கண்ணன், நீங்க நினைக்கிறது தப்பு. அப்பா ரொம்ப நல்லவர். உண்மையிலே என்ன நடந்துச்சுன்னா?
உன் விளக்க எனக்கு தேவையில்லை வாசு. நான் முடிவு பண்ணிட்டேன், ரங்கநாதனுக்கு தண்டனை நிச்சயம். Good bye.
Kannan நில்லுங்க. கண்ணன் ப்ளீஸ் கண்ணன், சொன்னா கேளுங்க. ஏன் கோபப்படுறீங்க?
சாரி வாசு, தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். என் தண்டனையிலிருந்து ரங்கநாதன் தப்பிக்கவே முடியாது.
என்ன வாசு இது? ஏன் கண்ணன் இப்படி எல்லாம் நடந்துக்கிறாரு?
தெரியல மோகனா.
கண்ணனால நம்ம எம்டிக்கு ஏதாவது ஆபத்து வந்துடுமா?
சச்ச, அப்படிலாம் எதுவும் நடக்காது. அவர் ஏதோ கோவத்தில் பேசிட்டு போறாரு, அவ்வளோதான். You carry on.
ம்.
எங்கே தான் போயிருப்பான்? இவ்வளோ நாழியாருது.
லலிதாமாவோட வெளில போயிருந்தா நினைச்சிட்டு இருந்தோம். லலிதாமாவும் வந்துட்டா, கண்ணனை இன்னும் காணமே.
இல்ல மாமி, இந்த கோதைராமன் விஷயத்தை பத்தி கேள்விப்பட்டதுல இருந்தே கண்ணனோட போக்கே சரியில்லை. வர வர என் பேச்சே அவன் லட்சியம் பண்றதில்ல.
மைதிலி, நீ வேணா கண்ணனுக்கு ஒரு ஃபோன் பண்ணி எங்கே இருக்கான், எப்போ வருவான்னு கேட்டுவிடேன்.
சரி மாமா. ஹலோ,
அம்மா, கண்ணன் பேசுறேன்.
என்னடா கண்ணா, எங்க இருக்க? ஏன் இன்னும் ஆத்துக்கு வரல?
அம்மா, நான் ஒரு முக்கியமான விஷயமா அலைஞ்சிட்டு இருக்கேன். அது விஷயமா தான் இப்ப கூட வெளியூர் கிளம்பிட்டு இருக்கேன்.
வெளியூர் போறியா? எந்த ஊருக்குடா போற?
அம்மா, எதை நான் என்னோட லட்சியமா நினைச்சிட்டு இருந்தேனோ அது இப்பதான் நிறைவேற போறது. அதுக்காக தான் நான் போயிட்டு இருக்கேன். 2 நாள்ல திரும்பி வந்துடுவேன், என்னை தேடாத.
நீ என்ன சொல்றேனே எனக்கு புரியலடா.
இப்போ உனக்கு புரியாம இருக்கிறது தான் நல்லது. வந்து எல்லாம் விவரமா சொல்றேன்.
கண்ணா, நீயா ஏதாவது கற்பனை பண்ணிட்டு ஒன்ன நீயே வருத்திக்காத.
கோதை ராமனை பத்தி நீ நினைக்கிறதெல்லாம் தப்புடா. இன்னைக்கு ராமனை கோயில்ல பார்த்தேன். அவனே எல்லாத்தையும் என்கிட்ட விளக்கமா சொல்லிட்டான்.
என்ன புது டிராமாவா?
டிராமா இல்லடா, ராமன் காதலிக்கிறது சாராங்கிற பொண்ணத்தானா.
அப்போ கோதையை கை கழுவிட்டானா?
கண்ணா, நான் சொல்றத கொஞ்சம் கேளு. ராமன் கோதைய காதலிக்கவே இல்லையாண்டா.
அப்படின்னா நான் கண்ணால பார்த்ததெல்லாம் பொய்ன்னு சொல்றியா?
நீ பார்த்தது வேணா உண்மையா இருக்கலாம்டா, ஆனா நீ நினைச்சது தப்பு.
நான் பார்த்தது நினைச்சது எல்லாமே சரிதான். அதை பத்தி இப்ப விவாதம் பண்ணவோ கவலைப்படவோ தயாரா இல்ல.
கண்ணா, டேய் கண்ணா,
மைதிலி, கண்ணன் என்ன சொன்னா?
எனக்கே ஒன்னும் புரியல மாமா. ஏதோ லட்சியம் நிறைவேற போறதுங்கிறான், வெளியூர் போறேங்கிறான், வர்றதுக்கு 2 நாள் ஆகுங்கிறான். கோதைய பத்தி நான் சொன்னதை கூட அவன் காதுலயே வாங்கிக்கல மாமா.
நினைச்சேன், இந்த ஆம்பளைங்களுக்கெல்லாம் பொம்னாட்டி மேலே சந்தேகம் வந்துடுத்துன்னா அதை கிளியர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
மைத்லி, நீ வேணா கண்ணனுக்கு இன்னொரு ஃபோன் பண்ணி பாரு.
வேண்டாம் வேண்டாம், இப்போ அவன் நல்ல மூடில் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எது பேசினாலும் அது அவனுக்கு கேட்காது. மோரோவர் இதெல்லாம் ஃபோனில் பேசி தீர்க்கிற விஷயம் இல்லை. அவன் வரட்டும், இங்கே வந்த உடனே நானே அவன்கிட்ட பேசி இந்த விஷயத்துக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
எங்க அவன்?
யார் வாசுவா? இல்லையே, ஆபீஸ்க்கு போயிருக்கானே.
ஏ, நான் வாசுவை கேட்கல, அவன் அப்பனை கேட்கிறேன். கேட்கிறேன் காதுல வேட. எங்க உன் புருஷன் ரங்கநாதன்?
கண்ணா, நோக்கு என்னாச்சு? அவரை போய் அவன் இவன்னு பேசிட்டு இருக்க. நீ நிதானத்துல தானே இருக்க?
இத்தனை நாளா நிதானத்துலதான் இருந்தேன், இப்பதான் நிதானத்தை இழந்துட்டு வந்திருக்கேன். எங்க அந்த அயோக்கிய பையன்?
கண்ணா, நீ இப்படி எல்லாம் பேச மாட்டியே. குடிச்சிருக்கியா?
உன்னை நான் ரங்கநாதன் எங்கேன்னு ஒரே கேள்விதான் கேட்டேன். ஆனா நீ அதுக்கு பதில் சொல்லாம என்ன கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்க. எங்க ஒளிச்சு வச்சிருக்க உன் புருஷன் ரங்கநாதனை?
நான் ஒளிச்சு வைக்கலப்பா, ஆபீஸ்க்கு போயிருக்காரு.
அவன் ஆபீஸ்ல இருந்தா நான் வரேன், ஆனா அவன் அங்க இல்ல.
ஆபீஸ்க்கு போறதா தானே சொல்லிட்டு போனாரு. அங்கேயும் இல்ல இங்கேயும் இல்லைன்னா வேற எங்க போயிருப்பாரு?
அந்த கேள்வியை தான் நான் உன்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன். ஆனா ஒண்ணு நிச்சயம், இந்த உலகத்துல அவன் எங்க ஒளிஞ்சிட்டு இருந்தாலும் என்கிட்ட இருந்து அவனால தப்பிக்கவே முடியாது. ரங்கநாதனுக்கு நான் கொடுக்க போற தண்டனை இருக்கே, அவனை மாதிரி துரோகிகளுக்கெல்லாம் அது ஒரு பாடமா இருக்க போறது.
இத பார், ஒண்ணு மறந்துடாத, உன் புருஷன் இனிமே உன் வீட்டுக்கு உயிரோட திரும்ப மாட்டான்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
என் பேர் Vasu, Gokul software system MD mister ரங்கநாதனுடைய Sun.
ஆ
கோதை கூட எங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க. அன்றைக்கி பர்த்டேக்கு வந்திருந்தேனே.
ஆமாமா, ஞாபகம் வந்துருது.
ஆ
வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க.
ஆண்டி, கோதை ஆற்றுல தானே இருக்காங்க?
ஆ இருக்காளே, அதோ இதோ வந்துட்டாளே.
வாசு, வாங்க வாங்க.
ஹாய் கோதை.
What a surprise visit.
என்ன சாப்பிட்றேள்? காப்பி டீ ஏதாவது எடுத்துக்கிறீங்களா?
Thanks aunty. நான் காஃபி டீலாம் சாப்பிட்றதில்ல, எல்லாத்துக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சாச்சு.
ஓ.
அமுதா, இன்னைக்கு ஆடிட்டர் உன்னை வர சொன்னாரு, என்னன்னு போய் கேட்டுட்டு வந்துடும்.
ஆ சரிப்பா.
அப்பா, இவர்தான் மிஸ்டர் வாசு, எங்க எம்டியோட
ஆ,
நமஸ்காரம் சார்.
சன்.
ஹலோ.
என்னோட பர்த்டே பார்ட்டி கூட வந்திருந்தாரே.
ஹலோ. ஆமா, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. அப்பா எப்படி இருக்கார்?
நல்லா இருக்காரு.
என்ன வாசு, ஏதாவது பிரச்சனையா?
இன்னைக்கு கண்ணன் ஆஃபீஸ்க்கு வந்திருந்தாரு.
என்ன பார்க்கணும்னு ஏதாவது பிரச்சனை பண்ணாரா?
இல்லை, அப்பாவை பார்க்கணுன்னு பிரச்சனை பண்ணாரு. நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு ஷாக்காக கூட இருக்கலாம், ஆனால் நடந்தது தான்.
இன்னைக்கு அவன் என்கிட்ட இருந்து தப்பிச்சிருக்கலாம், ஆனா என்னைக்கும் தப்ப முடியாது. என்னைக்கா இருந்தாலும் அவனோட சாவு என் கையில தான். ஒரு அப்பாவி பொண்ணுக்கு துரோகம் பண்ணிட்டு ஓடி வந்துட்டோமே என்ற குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லாம உத்தமனா பரம யோக்கியனா இந்த சமுதாயத்துல சகல மரியாதையை அனுபவிச்சுட்டு இருக்கிற ஒரு பெரிய மனுஷனா ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருக்கானா, அவனை சும்மா விட்டுறதா? கண்டம் துண்டமா வெட்ட வேண்டாம். அதுக்காக தான் நான் வந்திருக்கேன்.
சாரி வாசு, கண்ணன் இப்படிலாம் நடந்துப்பாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
வாசு, கண்ணனை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவன் இப்படி கடுமையா நடந்துக்கிறவன் இல்லை.
வாசு, அமுதன் சொல்றது கரெக்டு தான்ப்பா. கண்ணன் இருக்கானே, ரொம்ப சாதுவான பையன்தான்ப்பா. அவன் யார் வம்புக்கும் போக மாட்டான். யாரையாவது பிடிக்கலன்னா அவன் விலகிடுவானே ஒழிய அவள்கிட்ட போய் வலுக்கட்டாயமா சண்டையை போட்டுட்டோ அதுக்கப்புறமா அநாகரிகமா நடந்துக்கிறதுல கிடையாதுப்பா அவன்கிட்ட.
வாசு, நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. இவள்லாம் கண்ணன் மேல இருக்கிற ஒரு நல்ல அபிப்பிராயத்தினால இப்படிலாம் பேசுறா. அதனால தான் நீங்க சொன்னதை அவளால ஏத்துக்க முடியல.
சேச்சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை கோதை. இவா நிலமையில யார் இருந்தாலும் அப்படி தான் பேசுவா, ஏற்றுக்கவும் மாட்டா.
கண்ணை இந்த அளவுக்கு பிஹேவ் பண்றதுக்கு என்ன காரணம் வாசு?
அது
ரங்கநாதன் வாழ்க்கையில உன் அம்மா வரத்துக்கு முன்னாடியே அவனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தையும் கர்ப்பத்துல இருந்தது. அந்த குழந்தை நான் தான். அந்த பெரிய மனுஷனை நம்பி ஏமாந்து போன அப்பாவி என் அம்மா தான்.
எனக்கு ஒன்றுமே புரியல. அப்பா கிட்ட தான் கேட்கணும். அவர் மூலமாக தான் எல்லா உண்மையும் வெளிப்படும்.
என்ன சொல்றேன்?
ஆமாம் சார், அப்பா கிட்ட பேசினாதான் என்ன ஏதுன்னு தெரியும். எனக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். சரி கோதை, நான் கிளம்புறேன். அப்புறம் காலையில் கிளைண்ட் மீட்டிங் போயிருந்தீங்களே, என்னாச்சு?
வழக்கம் போலதான் வாசு, நாளை காத்தால வந்து ரிப்போர்ட் கொடுத்துட்றேன்.
நோ ப்ராப்ளம், ஒன்றும் அர்ஜென்ட்டில். கிளம்புறேன். உங்களெல்லாம் சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம்.
ம்,
ஆ
சரிப்பா.
கோதை, கண்ணனை பற்றி நான் உங்ககிட்ட சொன்ன விஷயம் உங்கள் மனசை கஷ்டப்படுத்தியிருந்தா வெரி சாரி. நான் இந்த பக்கமாக ஒரு வேலையாக வந்தேன். இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லணும்னு தோணித்து அதான் சொன்னேன்.
It's okay Vasu, இதுல என்ன இருக்கு?
சரி, நான் கிளம்புறேன்.
பாய்.
பை.
எங்கோத இந்த வாசு பத்தி தான் நீ அடிக்கடி சொல்லுவேன் கேரக்டர் சரியில்லைன்னு.
ஆமா
ஆனா இவனை பார்த்து ரொம்ப நல்லவனா தெரியறானே, நாமெல்லாம் போட்டுண்டு பயங்கர பக்திமானா இருக்கானே.
ஆமாண்ணா, இப்ப அவர் திருந்திட்டார். அதுக்கப்புறம் தான் இந்த மாற்றங்கள் எல்லாம்.
ஓ,
என் ஆஃபீஸ்ல என் கூட ஒர்க் பண்றாளே மோகனா, அந்த பொண்ணை இவர் உயிருக்கு உயிரா காதலிக்கிறார்.
ஆஹா.
அவளும் இவரை காதலிக்கிறா.
கெட்டவளா நல்லவளா மாறின்னு இருக்கா. இந்த கண்ணன் நல்லவனா தானே இருந்தான், எதுக்கு கெட்டவனா மாறினான்?
அதான் பையனுக்கும் தெரியல.
ஒரு அப்பாவி பொண்ணுக்கு துரோகம் பண்ணிட்டு ஓடி வந்துட்டோமே என்ற குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லாம உத்தமனா, பரம யோக்கியனா, இந்த சமுதாயத்துல சகல மரியாதையை அனுபவிச்சுட்டு இருக்கிற ஒரு பெரிய மனுஷனா ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருக்கானா, அவனை சும்மா விட்டுறதா? கண்டம் துண்டமா வெட்ட வேண்டாம். அதுக்காக தான் நான் வந்திருக்கேன். அவன் வேற யாரும் இல்ல, உன் அப்பந்தான்.
அப்பா.
என்ன வாசு?
என்னப்பா என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை வாசு.
அப்பா, எப்போ ஒரு மனுஷன் ஒன்றும் இல்லைன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டானோ அப்போவே அவன் மனசுக்குள்ள ஏகப்பட்ட கவலைகள் பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். நீங்கள் ஆஃபீஸை விட்டு போனதுக்கப்புறம் அங்கே என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா?
என்னப்பா நடந்தது?
அது வந்து ரொம்ப நாளாக கிடைக்காம இருந்த அந்த யூகே ஆர்டர் நமக்கு கிடைச்சிருத்துப்பா.
கங்க்ராச்சுலேஷன்.
இல்லைப்பா, நீங்கள் எப்பவும் போல இல்லை. ஏன்னா ரொம்ப நாளாக கிடைக்காம இருந்த அந்த யூகே ஆர்டர் நம்ம கிடைச்சிருத்துன்னு நான் சொன்ன உடனே நீங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். இப்படி சம்பிரதாயமாக கங்க்ராச்சுலேஷன் சொல்லியிருக்க மாட்டேன்.
இல்லை வாசு.
என்னப்பாச்சு உங்களுக்கு? எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க.
நான் என்னன்னு சொல்றது வாசு, எல்லாம் என் விதி. நான் செஞ்ச பாவம், நான் செஞ்ச துரோகம்.
என்னப்பா அது? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மற்றவா தான் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கா. உங்களால் யாருக்கும் எந்த துரோகம் பண்ண முடியாதுப்பா. எனக்கு அது நல்லா தெரியும். எல்லாம் நம்மளோட விதின்னு நினச்சி உங்களை நீங்களே நொந்துக்கிறத விட்டுட்டு நீங்கள் பாவம் பண்ணிட்டதாவும் துரோகம் செஞ்சிட்டதாவும் குற்ற உணர்வோடு இருக்கலே, முதல்ல அதுக்கு ஒரு பிராயச்சித்தம் தேட முயற்சி பண்ணுங்க.
வாசு,
நீங்கள் எப்பவும் தேடிட்டு தான் இருக்கேள். ஆனால் அது போறாதுப்பா. நீங்கள் இன்னும் தீவிரமாக தேடணும். உங்கள் முதல் மனைவியை கண்டுபிடிக்கணும். எனக்கு எல்லாம் தெரியும்பா.
வாசு, உனக்கு எப்படிப்பா தெரியும்?
அம்மாவும் மாமாவும் பேசின்னு இருந்ததை நான் கேட்டப்பா. அவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து அழகா ஒரு வலையை பின்னி அதில் அற்புதமாக உங்களை மாட்டி விட்டுட்டா. அந்த வலையிலேருந்து வெளியில வர்றது எப்படின்னு தெரியாம நீங்க தத்தளிச்சுன்னு இருக்கேன். கவலைப்படாதீங்கப்பா. இந்த பிரச்சனையிலேருந்து உங்களை காப்பாற்றி உங்க முதல் மனைவி கூட உங்களை சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு.